Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான chutney recipe தான். மூணே மூணு பொருள் இருந்தால் போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சாதத்துக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த chutney recipe எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல. ஆனால் இது காரம் தூக்கல இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு மாங்காய், நல்லா புளிக்காத மாங்காயை எடுத்துக்கோங்க. இந்த கல்லா மாங்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு அரையிலேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் புளிப்பு உப்பு தூக்கலாக இருக்கும் பொழுது இந்த chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொதல் கொர கொரன்னு அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இது இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காயினுடைய புளிப்புத்தன்மையே தெரியாது. இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது சுட சுட சாதத்துலேயும் நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சீசன் இருக்கும்பொழுது தான் இந்த நம்ம chutney செஞ்சு சாப்பிட முடியும். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து நல்லா ரெண்டு தடவை கலந்து கொடுத்துருங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. அந்த பூண்டினுடைய பச்சை வாசனை தன்மையும் போயிடும், நல்லாயிருக்கும், chutney டேஸ்ட்டாக இருக்கும். வெளியிலே வச்சா ரெண்டு நாளைக்கு கூட கெட்டு போகாது. இந்த சீசன் இருக்கும் பொழுதே கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினவுடனே அந்த பூண்டினுடைய பச்சை வாசனை போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அருமையான mangai chutney தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா புளிப்பும் காரமுமாக ரொம்ப நல்லாயிருக்கும், நாக்குக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.